காவேரிப்பட்டினம் அருகே தோட்டிப்பாறை கிராமத்தில் ஸ்ரீ ஜான் ஜருகு முனியப்பன் கோவில் கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் சுண்டேகுப்பம் ஊராட்சி செட்டிமாரம்பட்டி அடுத்து தோட்டிப்பாறை கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ ஜான் ஜருகு முனியப்பனுக்கு கோவில் புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு 5ஆம் தேதி பந்தகால நடுதல், விக்னேஸ்வர பூஜை, முளைப்பாரி இடுதல், 13ஆம் தேதி கங்கணம் கட்டுதல், கொடியேற்றுதல், தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்குதல், 14ஆம் தேதி தோட்டப்பாறை ஸ்ரீ ஜான் ஜருகு முனியப்பன் கோவிலில் இருந்து புறப்பட்டு தென்பெண்ணை ஆற்றில் இருந்து புனித நீர் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தோட்டப்பாறை பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் புனித நீர் தீர்த்தக்குடம் மேளதாளத்துடன் எடுத்து கோவில் வந்தடைந்தனர்.